மிக நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இலங்கையில் புதிய பைக்குகள் இறக்குமதியாகி இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பைக்குகள் எல்லாம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற ஒரு ஷோரூம் ஒன்றில் தான் நிற்கிது. அதாவது டிவிஎஸ் ஷோரூம் யசோ மோட்டார்ஸ் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் அமைஞ்சிருக்கிற அந்த டிவிஎஸ் ஷோரூமில் நிற்கிது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய பிராண்ட் நியூ பைக்குகளை நீங்கள் அங்கே போனால் வாங்கிக் கொள்ள முடியும். கிட்டத்தட்ட நீண்ட கால காத்திருப்புக்கு பிறகு இப்போ தான் புதிய பைக்குகள் வர துவங்கி இருக்குது இலங்கை நாட்டுக்கு. இப்போ நாங்கள் இந்த பைக்கினுடைய ஷோரூமுக்கு உள்ளுக்கு நிற்கிறோம். இந்த ஷோரூமில் பணிபுரிகிற ஒரு அண்ணேட்ட இந்த பைக் சம்பந்தப்பட்ட முழுமையான விளக்கத்தை கேட்க போகிறோம். அதாவது நீங்கள் இந்த பைக்கை வாங்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னால் போனால் என்னென்ன கேள்விகள் கேட்பீங்களோ அவ்வளவு கேள்விகளையும் நாங்கள் கேட்க போகிறோம். இந்த பைக் ரெடி காசு என்ன விலை, எவ்வளவு பெட்ரோல் பாவிக்கும், லீசிங்கில் வேண்டலாமா, முதல் எவ்வளவு கட்ட வேணும், அதாவது லீசிங்கில் வேண்டலாம் முதல் எவ்வளவு கட்ட வேணும். ஒரு பைக்கை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்க நினைக்கிறீங்களோ அவ்வளவு கேள்விகளையும் நாங்கள் கேட்டு ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோம். இந்த நிறுவனத்தினுடைய தொலைபேசி இலக்கம் உட்பட இதனோட முழுமையான விவரங்கள் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வரும். இப்போ வாங்கோ இந்த கடையில் பணிபுரிகிற அந்த அண்ணையோட இந்த பைக் சம்பந்தப்பட்ட சகல விளக்கங்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க போகலாம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்க.
இப்போ புது பைக்குகள் வந்து இறங்கி இருக்கு 2024ஆம் ஆண்டு. இது பைக் டிவிஎஸ் இந்த பைக்கை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க, என்ன மாதிரி என்ன சொல்லி.
இது வந்து இப்போ புதுசா ஜென்ஸ் பைக்ல இப்போ லாஸ்டா இப்போ வந்து இறக்கி இருக்காங்க. டிவிஎஸ் ரைடர் 125 cc சொல்லி ரேசிங் மாடல் தான்.
வந்து ரேசிங் மாடல் தானே?
வேற இது வந்து நார்மலா ஃபுல்லாவே லைட் சிஸ்டம், ஃபுல்லாவே எல்இடி லைட், ஃபுல்லாவே எல்இடி.
என்ன மாதிரி பைக் இந்த வசதிகள் பைக்ல இருக்கிற வசதிகளை சொல்லுங்க.
வேற இது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல். இது வந்து ஃபுல்லாவே ஃபியூவல் இன்ஜெக்ஷன், கார்பரேட்டர்ல இன்ஜெக்ஷன் மாடல்.
கியர் எத்தனை கியர் இருக்குது?
கியர் வந்து 5 கியர் இருக்குது.
டிஸ்பிளே இருக்கா போட்டு பார்க்கலாமா? டிஜிட்டல் டிஸ்பிளே என்ன
ஃபுல்லாவே மீட்டர் எல்லாம் ஃபுல்லா டிஜிட்டல் தான். இதுலயே நாங்க கியர் இண்டிகேட் பண்ணணும். நாங்க
போட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது மீட்டர் நீங்க இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போறதுக்கு அங்க ஃபர்ஸ்ட் கியர் மாறும், மாறும்.
ஃபர்ஸ்ட் கியர் ரெண்டு மாறுது, அப்புறம் செகண்ட் கியர் போடுறது செகண்ட் ரெண்டு மாறும், தேர்ட் ரெண்டா தேர்ட் ரெண்டு மாறுது, என்ன ஃபோர்த் ரெண்டா ஃபோர்த் ரெண்டு மாறுது.
செகண்ட் கியர்னு மாறும், தேர்ட் கியர்னு மாறும், ஃபோர்த்துன்னு மாறும், ஃபிஃப்த்துன்னு ஃபிஃப்த்துன்னு மாறும்.
அஞ்சு கியர் இருக்கு என்ன மொத்தம்.
5 கியர் இருக்குது. வேற இதுல எக்கோ மோட் பவர் மோட்னு இருக்குது. நாங்க நார்மலா இதுலயே எக்கோ மோட் பவர் மோட்னு விட்டுட்டு ஓடலாம். Eco mode economy mode power மோட்னு சொல்லி இதுலயே இருக்குது.
economy ஆனா பவர் மோட்டர்னு சொன்னா ரேசிங் மோட்டர் ஸ்பீடா ஓடும்.
ஸ்பீடா ஓடும், பைக் ஸ்லோவா ஓடும்.
எக்கனாமி என்ன இப்ப பெட்ரோல் பாயக்கூடிய மாதிரி. இது இப்ப என்ன விலை போகுது, என்ன விலை விற்கிறீங்க?
பைக் வந்து 7,88,000 போகுது. எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து கேஷுக்கு ஃபுல் கேஷ் 7,88,000 88 எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து.
788 ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எல்லாம் சேர்த்து. இது லீசிங்ல கொடுக்க துவங்கிட்டீங்களோ?
லீசிங்லேயும் போடலாம்.
இப்ப லீசிங்ல போடுறோம்னா முதல்ல எவ்வளவு கட்டணும்?
லீசிங்ல ஒரு 2,83,500 ரூபா கட்டணும். முதல் 83,500 கட்டணும்.
283.
டவுன் பேமெண்ட் 2,83,500 ரூபா கட்டணும். இது வந்து நீங்க போற இயரை பொறுத்து இருக்குது. 3 இயர்ஸ் மட்டும் போடலாம்.
இப்ப அது 3 இயர்ஸ் மட்டும் போடலாம். என்ன போடுற இதுக்கேற்ற மாதிரி கம்பெனிகளுக்கு ஏற்ற மாதிரி மாத கட்டு காசு மாறுபடும்.
3 இயர்ஸ் மட்டும் போடலாம். கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
இப்ப இதோட அந்த வயது போனாக்கள் ஒரு அந்த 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 பைக் வந்திருக்கு, அது
ஓ எக்ஸல் ஹெவி டியூட்டி. அது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்.
செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்ல, ஐ டச் மாடல், செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்ல 4 ஸ்ட்ரோக்ல வந்திருக்கு. வேற 100 cc இது.
இது 100 cc.
ஓ, 100.
அது என்ன டிவிஎஸ் என்ன மாதிரி 125 சிசியா?
ஓ, அதுவும் 125 cc தான்.
125 cc தானா?
125 cc.
இதுக்கு என்ன மாதிரி, அதுக்கு இப்போ டிவிஎஸ்க்கு என்ன மாதிரி பெட்ரோல் வேலை செய்யும்?
அதுக்கு லிட்டருக்கு 70 பாய். ஏன்னா இன்ஜெக்ஷன் மாடல் தானே, அதால லிட்டருக்கு 70 கிட்ட பாய்க்கும்.
இப்போ கம்பெனி 70, 80ஆ?
70 பாய்க்கும். 70 கன்ஃபார்ம், ஷுவரா பாய்க்கும்.
70 பாய்க்குமா? எக்கனாமி நீங்க சொல்ற எக்கனாமிலையா இல்ல ரேசிங் இல்லையா? ரேசிங் இதில் விட்டா பவர்ல இருக்கு, எக்கனாமியில விட்டா தான் அப்படி பாய்க்கும்.
நீங்க நார்மலா பவர்ல இருக்கிறது அப்படி பாய்க்காது. எக்கானமியில ஓடைக்க ஒரு 70 பாய்க்கும்.
இது என்ன மாதிரி?
இது வந்து
இது என்ன இதுல ஃபியூல் கெப்பாசிட்டி எவ்வளவு டிவிஎஸ்?
இது வந்து 10 லிட்டர்.
10 லிட்டர் என்ன?
10 லிட்டர்.
இது என்ன ஃபியூல் கெப்பாசிட்டி?
இதுக்கு 4 லிட்டர்.
இது ஒரு லிட்டர்ல எத்தனை கிலோமீட்டர் வேலை செய்யும்?
இதுக்கு லிட்டருக்கு
இது வந்து இப்ப பெண்கள் வயது போனாக்கள் ஓடுறதா தானே?
வயசானாக்கள், லேடிஸ் ஆக்கள் ஓடலாம்.
ஓ, இது இந்த விலை 4.18ஆ?
4.18 போகுது பிரைஸ். எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து கேஷுக்கு கேஷ் பிரைஸ் எல்லாம் 4.18 வரை இருக்கலாம்.
ஃபீஸ் எல்லாம் சேர்த்து கேஷ் பிரமதி.
லீசிங் போடலாம். 1.63,500 டவுன் பேமெண்ட் கட்டலாம்.
1.65 டவுன் பேமெண்ட் கட்டணும். இப்ப என்ன மாதிரி புக்கிங்?
1.63,500 கட்டலாம்.
இப்ப நேற்று தானே வந்தது, புக்கிங் ஆகுதா?
ஓ, சேல் ஆகுது. நேற்று கைரூட்டியில 4-5 போயிட்டு அதுலயும் போயிட்டு நாலஞ்சு போயிட்டு.
இப்ப ஒரு ஆள் எடுத்து ஒரு ஐயா எடுத்தோன்னு இருக்கிறாரு என்ன?
ஓ, எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நல்ல சேல் ஆகுது பைக்.
இப்ப நீண்ட காலத்துக்கு பிறகு வந்திருக்கு, உங்களுக்கு என்ன சந்தோஷமா இருக்கா? கனகாலத்துக்கு பிறகு பைக், புது பைக் வந்திருக்கு. இப்ப இது வரைக்கும் இந்த டிவிஎஸ் என்ட்ரோக் பைக் தான் நின்றது.
இன்ட்ரோக் மட்டும்தான் நின்றது.
இப்ப இலங்கை ஃபுல்லாவே நின்றது. இப்ப புதுசா வந்திருக்கிறது தான் இதுகள்.
இது வேணும்.
என்ன விலை போகுது இப்ப?
இது வந்து என்ன 8,58,000 போகுது. எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து. இது வந்து ஃபுல்லா எல்இடி லைட்.
இது வந்து ரெண்டு மாடல் இல்ல இருக்கு. இது வந்து எல்இடி மாடல் இருக்கிறது, டிஸ் இது உள்ளது.
டிஸ் மாடலோ மற்ற அங்கால நிக்குது.
இது என்ன விலை சொன்னீங்க? 8 லட்சத்தி.
8,58,000 போகுது எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து.
இது இந்த இதுக்கு வித்தியாசம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இந்த டீயை வச்சுதான் கண்டுபிடிக்கணும்.
இது எல்இடி. இது ஃபுல்லா ஹெட்லைட்டும் எல்இடி தான்.
ஹெட்லைட் எல்இடி தானே?
ஹெட்லைட் ஃபுல்லாவே எல்இடி தான். இது நார்மல், இது நார்மல் ஹெட்லைட்.
இது நார்மல் ஹெட்லைட். இது விலை குறைவு என்ன?
இதுக்கு விலை குறைவு. இது வந்து 7,88,000 போகுது. எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோடு சேர்த்து 7,88,000 போகுது.
பதிவோடு இது 788 பதிவோடு.
பதிவோடு
அது என்ன சொன்னீங்களா? முதல்லாம் பிரியாணி சொன்னீங்க
அது வந்து 8,58,000 போகுது.
58,000.
ஓ, 8 லட்சம் எல்லாமே உண்டு.
இதுல ரெண்டு ஃபியூவல் கெப்பாசிட்டியும் ஒன்று தானே?
5 லிட்டர் டேங்க் தான்.
5 லிட்டர் டேங்க் தான்.
5 லிட்டர் டேங்க். எல்லா கஸ்டமர் எல்லா நாட்டுல இருந்து அடிக்கிறாங்க. அடிச்செல்லாம் கழிச்சு எடுக்கிறாங்க பைக்.
சரி சரி சரி, நன்றி அண்ணா, மிகப்பெரிய உதவி.
நார்மலாவே எடுக்கிறாங்க பைக்.
நன்றி நன்றி.
ஓகே.
இந்த புதிய மோட்டார் சைக்கிள்கள் பற்றிய முழுமையான விவரத்தை பார்த்துட்டோம். யாழ்ப்பாணம் யசோ மோட்டோர்ஸ் எந்த இடத்துல இருக்குது அப்படி என்று தெரியாதவர்களுக்காக இந்த வீடியோவை பார்ப்போம். யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதியில் இருக்கிற யசோ மோட்டோஸினுடைய முகப்பை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தையிலிருந்து நீங்கள் கஸ்தூரியார் வீதிக்கு வரும் பொழுது, ஸ்டான்லி வீதியூடாக வரும் பொழுது இந்த கடையை நீங்கள் ரோட்டுக்கரை ஓரமாக பார்த்து கொள்ள முடியும். அங்கே தான் இந்த புதிய பைக்குகள் எல்லாம் நிற்கிது. யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் வாங்கிக்கொள்ளுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்புங்க, அவர்களும் பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.